இது ஐயா பத்தா பேர், அழகுவேல்னு சொல்கிறது ஐயா பத்தா பேர். அழகு அழகு நாச்சி வேலாயுதம்ன்றத சுருக்கி தான் காளைக்கு அழகுவேல்னு பேர் வச்சது.
வீட்டில் வந்து மொத பிள்ளை மாதிரி அவர், தலைப்பிள்ளை அவர் தான். அதுக்கப்புறம் தான் மற்ற பிள்ளையெல்லாம்.
ரெண்டு பேருமே ரொம்ப அவங்க க்ளோஸ், அந்யோன்யமாக ஸ்லோஸாக இருப்பாங்க. ஆமாம், அவங்களுக்கு அதில் வந்து அவங்க இல்லைன்னா அவங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும்.
பாப்பாவுக்கு மாடுதான். வெயிலில் கூட மா மாட்டை கட்டக்கூடாது, கட்டினா அவங்க அழுதுருவாங்க.
அழகுவேல் வரப்போகிறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம் காத்துக்கிட்டே இருக்கும்.
எங்கேயா இருந்தாலும் சரி, அது மூக்கோர் அவுக்குறந்தொட்டியும் அவரை என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆறு வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிட்டு போயிடலாம், வந்துடலாம். ஆனால் மூக்கோர் அவுத்துட்டோம்னா அப்புறம் பாப்பா மட்டும்தான். என்னையவே கொஞ்சம் போக விட மாட்டார், கொஞ்சம் அச்சமாக விரட்டுவார். ஆனால் பாப்பா முன்னாடி நின்றாருன்னா நானும் போய் தட்டி கொடுத்து பிடிச்சிக்கலாம். ஆனால் பாப்பா இருந்தாகணும் பொட்டல்ல. பாப்பா இல்லைன்னா அன்றைக்கி பாப்பா அவுக்க முடியாது, சிரமம் தான். வீரர்களுமே இருபது வீரர்கள் தான். நல்ல நல்ல டீம் தான் விளாண்டுருக்கு, நல்லா விளாண்டுருப்பாங்க. கடைசி இறுதி நல்லா ஆடும். கடைசி ஒன்று செகண்ட் ரெண்டில் தான் பிடி ஓடும். எல்லா உடம்புமே அப்படி தான். நல்ல நல்ல டீமெல்லாம் பார்த்துட்டு வந்துருச்சு மாடு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மெரளிக்காடு, தஞ்சாவூர் மாவட்டம். கரெக்டாக ஒன்றரை நிமிஷம் தான் அடிச்சு மாடு. ஒன்றரை நிமிஷத்தில் மாடு பிடி விட்டுரும். ஒரு பையில விரட்டி குத்தி போடும் இருந்தா. அதில் பத்தொம்போது நிமிஷம் ஆடிச்சு. மேலே ஒரு மேலே வளவு கற்பர்குள்னு சொல்லிட்டு ஆடினாங்க. அதில் பத்தொம்போது நிமிஷம் ஆடிச்சு. அங்கே ஜெயிச்சது வந்து அல்லித்துறை, ஒம்பதாவது குளம் தான் அது. அதுக்கு முன்னாடி பூராமே மாடு லாஸ்ட் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி பிடி.
எட்டு களம்.
ஆமாம், எட்டு களம் பிடி மாடாக இருந்தாப்புல. ஒம்பதாவது களம் வந்து அரட்டாவட்டி, அரட்டாவட்டி கூட அல்லித்துறையில் ஆடி மொத மொதல் அன்னைக்கு தான் அவர் ஜெயிக்கிறார். ஆமாம், அது பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இருக்கிறதுலேயே நம்பர் ஒன் டீமு அரட்டாவட்டி. அவங்கள்ட்ட மாடு வெளியேறிச்சுங்கையில் பாப்பாவுக்கே பெரிய சந்தோஷம். கொஞ்சம் மனசு கஷ்டம்தான். இன்னும் நல்ல டீமு, நல்லா விளாடுவாங்க, வால் பிடிச்சி ஆடும், கடைசி இறுதி ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு அந்த இது இருந்துச்சு. அதனால சரி நம்ம கட்டுவோம் அவர்கிட்ட, அந்த டீமுக்கிட்ட கட்டினா மாடும் நல்லா தெளிவாகிக்கிறோம் அப்படின்ட்டு கட்டினா அன்றைக்கி தெளிவாக ஆடிச்சு, நல்லா சிறப்பாக ஆடிச்சு. அந்த கடைசி ஒரு நிமிஷம் சொல்லி அறிவிக்க போக வெற்றின்ட்டு அறிவிக்கிறதுக்குள்ளே அவங்க வெளியேறிடுவாங்க. அந்த மாதிரி டீமு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னா கடைசி இறுதி அந்த மாடு போராடிடுது, அந்த ஒரு நிமிஷத்தில் பிடிச்சேன்னு போகிறோம் அப்படின்ட்டு அந்த அரட்டாவட்டி டீம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த இடத்துல விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க. அந்த ஒரு நிமிஷத்தில் பொறுப்பாக ஆடுவாங்க.
அந்த வீரர்கள் பத்தி சொல்லுங்க.
கடைசி வரைக்கும் இந்த மாடு எப்படி ஆடுது அப்படின்னு ஏமாறுற நேரத்தில் கட்டுவாங்க. அதே மாதிரி கடைசி ஒன்று ரெண்டு அந்த மாதிரி டயத்துலலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. இதை கட்டியே ஆகணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போக மாட்டாங்க. நல்ல டீமு அரட்டாவட்டி.
ம்.
ரெண்டு மூணு தான் வெற்றி, மற்றது பூராமே பிடி மாடு தான். கடைசி ஒரு நிமிஷம் இருபது செகண்டு அந்த மாதிரி தான் பிடி விடும். பிடி விட்டாலும் நல்லா கடை கடைசி இறுதி வீரர்களுக்கும் அந்த கஷ்டத்தை கொடுத்து தான் பிடி விடும். அவ்வளோ சீக்கிரம் பிடி கொடுத்துறாது. அந்த நாலு வடம் அஞ்சு வடம் மட்டும் ஜெயிச்சிருக்காரு அவர்.
ஆ.
ஆமாம், அந்த ஒரு அந்த ஒரு ஏக்கம் தான் பாப்பாவுக்கு. எல்லா இடமும் நம்ம கட்டுறோம், கடைசி நேரத்தில் பிடி வெட்டுறாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் கவலை.
இருந்தாலும் கடைசி வரைக்கும் ஆடுறாருல்ல அதனால.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த ஒரு பேர் அவங்களுக்கு இருக்குது. போனால் எப்படியும் கடைசி இறுதி ஆடும் அப்படிங்கிற அந்த ஒரு பேர் இருக்கும். அதுவே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். ஆமாம், கடைசி ஆமாம் ஒரு செகண்ட் கூட இருக்காது. வெற்றின்னு சொல்லையில் கரெக்டாக போய் இதுக்குள்ள கட்டுவாங்க.
அதில் எல்லாம் கஷ்டமாக இருந்துச்சு. கஷ்டப்பட்டு அவ்வளோ தூரம் போயிருப்பான். கடைசி அந்த ஒரு செகண்டு தான் அந்த வெற்றின்னு நம்ம ஊர் பேர் சொல்லி alaguvel kaalai வெற்றின்னு சொல்ல வருவாங்க. அந்த வெற்றின்னு சொல்லையில் கரெக்டாக கட்டுவாப்புல. ஆமாம், அந்த தருணம்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கடைசி நிமிஷத்தில் போய் மாடு பிடி விடுதே அப்படின்ட்டு. அவுத்த உடனே ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷமாக தான் மாடுகளை ஆட விடுங்க. மாட்டுக்கு மருந்து போட்டு ட்ரைனிங் கொடுத்து கொண்டு வராங்க. அதை பொசுக்குன்னு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அவுத்த உடனே முப்பது செகண்டு நாற்பது செகண்ட்லாம் கட்டி நீங்கள் என்ன போகிறீங்க, மாட்டுக்காரவங்க வருத்தப்படுவாங்க. அதனால குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷமாக தான் ஆட விட்டு பாருங்கள். அஞ்சு நிமிஷம் ஆட விட்டு கட்டினீங்கன்னா கூட சந்தோஷம் இருக்கும். அதுக்கு மேலே ஒரு அஞ்சு நிமிஷம் அதுவாக ஆடிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் ஆட விட்டீங்கன்னா அங்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அது ஆடிரும். பத்து நிமிஷம் ஆடிடுச்சுங்கையில் இந்த மாட்டுக்காரர்களுக்கு கொஞ்சம் மனசு நம்ம மாடு பத்து நிமிஷம் ஆடிடுச்சு, நல்லா டீமுக்கு ஆடிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு வருவாங்க. அதுவே ஒரு சந்தோஷமாக இருக்கும். வீரர்களும் மாட்டுக்காரர்களும் எதிரியாக இருக்கக்கூடாது, அண்ணன் தம்பி மாதிரி தான் இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் நினச்சி எல்லா மாடையும் இனி வருங்காலத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆட விடுங்க. அளவுக்கு வீரர்கள் வந்திருக்காங்கிறது பெருமையாக இருக்குது. ஏன்னா அந்த கட்டாயத்தில் அந்த மாதிரி இல்லை, இப்போ வந்து அவ்வளவு நல்லா ஆடுறாங்க, அதுவே பெருமையாக இருக்குது. இருந்தாலும் போட்டோன்னு கட்டுறது வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அதை தவிர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆட விட்டு கட்டினாங்கன்னா இன்னமும் சிறப்பாக இருக்கும். இருந்தாலும் மீண்டும் இன்னும் அவருக்கு நல்லா ட்ரைனிங் கொடுக்கணும். இன்னும் வேலைப்பாடு அவர்களுக்கு நிறையா இருக்குது. மாடு ட்ரைனிங் கொடுத்து இன்னமும் முயற்சி பண்ணி அதை நல்ல முறையில் கொண்டு கட்டி வெற்றி எடுக்கணும்.
அந்த களம் வந்து எங்களுக்கு வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் அவரை காண வர்ற ரசிகர்களை பார்க்குறப்ப எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாக இருக்குது.
எல்லா காலத்துலேயும் ஒரே மாதிரி விளாண்ட மாட்டார். ஒவ்வொரு காலத்தில் ஆள் கொடுத்து ஆடுவார், ஒவ்வொரு காலத்தில் ஆள் கொடுக்காம ஆடுவார். ஒவ்வொரு டைம் விரட்டி நல்லா விரட்டி விரட்டி பிடிப்பாப்புல. அதெல்லாம் நல்லா விளாடணும். ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி ஆடுவாப்புல. பாப்பா வந்தான்னா மாட்டை போய் டக்குன்னு உள்ளே பிடிச்சிக்கிடுவா. அதே மாதிரி உள்ளே பிடிச்சாரதும் பாப்பா ஒரு ஆள் வந்துடும் அப்படிங்கிற ஒரு சின்ன பிள்ளை பிடிச்சிருக்கே அப்படின்னு சொல்லி நிறையா பாக்கு பாப்பானால தான் பாப்பா வருது. ஏன்னா அவளை குத்தம் மாட்டு நினைக்காது அது. இருந்தாலும் ஆடியன்ஸ் வந்து கத்திடுறாங்கல்ல, பாப்பா பிடிக்க போகையில் எல்லாரும் சின்ன பிள்ளை பிடிக்க போகணும்னு காயின்னு கத்தணுன்னு மிரண்டு கொம்பாட்டும். மற்றபடி அவளை பாயணும்னு நினச்சி ஆட்ட மாட்டாது. மேலே உள்ள ஐயனார் காலை அந்த அந்த காலை பிடிக்கும். அது ஆட்டமே வேறு மாதிரி இருக்கும். ஒம்பது பேர் மாடை கட்டுனாலும் அந்த ஒம்பது பேர்த்தையும் கழட்டி கழட்டிடும். பாயுதோ இல்லையோ கண்டிப்பாக கழட்டி எரிஞ்சிடும். நல்ல மாடு அது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது கழட்டுற விதமே வேறு மாதிரி இருக்கும். கால் கைக்கிட்டே எத்தி நல்லா ஸ்டைலாக கழட்டும். அதே மாதிரி தேவன் பெருமாள் கோயில் காலை மிரட்டல் நாயகன்னா அவரும் ரொம்ப பிடிக்கும்.
மிரட்டல்.
அவரோடெல்லாம் நமக்கு நல்லா ஃபேவரட் ரசிகன் அதுக்கு.
ஆ ஏன்
ஆமாம், அது அது ஆட்டமே வேறு மாதிரி இருக்கும். ஒவ்வொரு காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா பறக்க விடும். ஆனால் காயப்படுத்தாது, தூக்கி அடிக்கிறது நல்லா ஸ்டைலாக அடிச்சு விடும். போய்கிட்டு கீழே காலுக்குள்ளே கொடுத்து அப்படி தூக்கி அப்படி பரட்டி விட்டு போயிடும். குத்தாது, காயம்பட்டுறாது, ஆனால் ஆளுகளை மிரட்டி விடும். அது ரொம்ப பிடிக்கும். அதோட இஷ்டம்.
பட்டமங்கலம் வெளியே
ஆ அதுவும் அருமையாக ஆடும். அதுவும் அதே மாதிரி தான் நல்லா ஸ்டைலாக மாடு நல்லா வேகமாக ஆடும். காலை கோசக்குறிச்சி அது நல்லா பிடிக்கும். அது மொத மொதல் நான் அது ஆலம்பட்டி இடத்துல மொத மொதல் அதை கட்டுறாங்க. அப்போ பார்க்குறதுக்காக போயிருந்தோம். அப்போ நாலு கயிறு அஞ்சு கயிறு போட்டு கொண்டு வந்தாங்க. அந்த மொத கிழமை அது வெற்றி. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அந்த மாடு நல்லா ஆடிட்டு இருந்துச்சு. நல்ல நேமில் வந்துச்சு. சூப்பர் மாடு அது. மஞ்சு விரட்டு விளையாட்டுனா நல்லா வீரர்களுக்கு இப்போ உள்ள வீரர்கள்லாம் பார்க்கையில் நமக்கு அந்த மஞ்சட்டு ஃபீல்டுக்குள்ளேயே vadamanjuirattu ஃபீல்டுக்குள்ளேருந்தே கொஞ்சம் வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது வீரர்கள் நினைக்கையில். ஏன்னா வீரர்கள் வந்து உசுரை இது பண்ண மாட்டேங்கிறாங்க. மாடு தானே அப்படின்ட்டு நம்ம கட்டிட்டு வந்துடுறோம். மாட்டுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. அம்மா பிள்ளைய நம்மளோட ஒன்றாக்குள்ள ஒன்றா இருக்காங்க. நாளைக்கு அவங்களுக்கு ஒன்று ஆயிடுச்சுங்கையில் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வீரர்கள் நினைக்கையில் உயிரை நினைக்க மாட்டேங்குதுங்க. அதுக்கு வாட்டுக்கு குருட்டு வாக்கா முட்டை பண்ண பெரிய இதுவாக இழப்புகள் நிறையா ஆயிடுச்சு. இப்போயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு இழப்பு வந்துருச்சு. எல்லாமே எல்லாம் பழகின பயிலுங்க பார்க்க போயில எல்லாம் ஒன்றா தான் பழகிருப்போம். மாட்டுக்காரவங்களாக இருக்கட்டும், பிடிக்காரவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அண்ணன் தம்பியாக தான் பழகிருப்போம். கடைசியில் அந்த தம்பி ஒருத்தன் இல்லை அப்படிங்கையில கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அதுகளை நினைக்கையில தான் இந்த வடமாடு ஃபீல்டுலேருந்து கொஞ்சம் வெளியேறி போய்க்கிருவோம் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் நினைக்கிறாங்க. ஒரு காலம் விட்டால் அடுத்த காலத்தில் பிடிச்சி போக போகிறோம். எல்லா காலமும் அந்த மாதிரி பிடிச்சே ஆகணும் அப்படிங்கிறது இல்லை, அந்த இடத்துக்கு போகிறது இல்லை. அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அறிவுரை என்னென்னா, வீரர்கள் வந்து அவங்க உசுறு முக்கியம். அவங்களுக்கு பின்னாடி அவங்க குடும்பம் இருக்குது, அவங்க குடும்பத்தை பார்க்கணும். மற்ற ஆளுகளுக்கு மா மாட்டுக்காரர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம உயிர் இழந்துட்டோம்னா நம்ம குடும்பம் தான் கஷ்டப்பட போகுது, வேறு யாரும் கஷ்டப்பட போகிறதில்ல. நம்ம அன்றைக்கி ரெண்டு நாள் பார்ப்போம், மூணு நாள் பார்ப்போம், அந்த தம்பி இப்படி போயிட்டான் பண்ணிட்டான் அப்படின்னு நினச்சி போயிடுவோம். அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க அக்கா தங்கச்சி அவங்க தாங்க கஷ்டப்பட போகிறாங்க. அதனால் நமக்கு வந்து அன்னைக்கு நிலைமைக்கு நம்மளால் அந்த மாடை பிடிக்க முடியும் அப்படின்னா பிடிக்கட்டும். இல்லை அந்த மாடு வெளியேறோம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம உசுருக்காக அதை கொஞ்சம் தவிர்த்து மாடு போய் வெளியேறினா வெளியேறிட்டு போகுது, அடுத்த காலம் பார்த்துக்குருவோம்.
அன்பான மக்கள் எல்லாருக்கும் ஒரு அழகான வணக்கம். Welcome to Manvasam Lavanya. மஞ்சு வரட்டு, ஜல்லிக்கட்டு, ரேக்லா அந்த மாதிரி vadamanjuirattu அப்படின்றது மக்கள் எல்லாராலையும் கொண்டாடக்கூடிய ஒரு வீர விளையாட்டு. அதுல ஒரு பொண்ணா காலை பக்கத்துல காலை அப்படி விளாண்டுக்கிட்டு இருக்கோம். விளாண்டு முடிச்சது வரணையும் பயப்படாம அந்த காலை பக்கத்துல போயிட்டு ஸோ அந்த காளைக்கு வந்துட்டு கயிறு போடுறதா இருக்கட்டும், ஸோ அந்த பாப்பாவை வந்துட்டு எல்லாருமே அவ்வளோ கொண்டாடுவாங்க. நம்ம சிவகங்கை மாவட்டம் லட்சுமிபுரம் அழகுவேல் அண்ணாவோட காளை. ஸோ அண்ணா கூடயும் பாப்பா கூடயும் இருந்து நம்ம alaguvel kaalai கூடயும் வந்துட்டு இருந்து இன்னைக்கு அவங்கள பத்தி நிறைய தெரிஞ்சுக்க போறோம்னு நினைக்கும் போது ரொம்ப ஆர்வமா இருக்கு, ரொம்ப பெருமையா இருக்கு. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
ஹாய், நல்லா இருக்கீங்களா? ஓகே, சூப்பர்ண்ணா. லட்சுமிபுரம் alaguvel kaalai அப்படின்றது வடமஞ்சுவரத்துல நீங்க இருக்கீங்க. ப்ளஸ் வந்துட்டு வீரத்தமிழர் வடமாட்டுலயும் வந்துட்டு ஒரு பொறுப்புலையும் வந்துட்டு இருக்கீங்க.
வடமாடு பேர்
சூப்பர்ண்ணா. ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம மண்ணை பத்தி சொல்லுங்க. சிவகங்கை லட்சுமிபுரம்.
சிவகங்கை மாவட்டம், மயில்ராயங்கோட்டை மாவட்டம், மயில்ராயங்கோட்டை நாடு, நாவனா லட்சுமிபுரம் கிராமம். மயில்ராயங்கோட்டை நாடுங்கிறது பெரிய எட்டு பட்டி நம்ம சொல்லுவாங்க, பெரிய ஊர் அது சேர்ந்தது. இங்கே ரெண்டு மூணு மஞ்சட்டு நடக்கும். பெரிய பட்டி மஞ்சட்டு, கட்டாணி வெட்டி, இந்த மாதிரி பெரிய பெரிய மஞ்சட்டுகள்லாம் நடக்கும். இப்போ வர அஞ்சாந்தேதி கூட ஆறாந்தேதி நம்ம ஊர் நாமனூர் மஞ்சட்டு நடக்க போகுது. இதே இதுதான் மயில்ராயங்கோட்டை நாடுனாவே காளைக்கும் வீரர்களுக்கும் தான் உள்ளது. ஆமாம், காளையும் பயங்கரமாக இருக்கும், வீரர்களும் நல்ல துடிப்பான வீரர்களாக தான் இருப்பாங்க மயில்ராயங்கோட்டை நாட்டை பொறுத்தளவு. ம்
நம்ம பேரு எத்தனை எப்ப இருந்துன்னே ஸ்டார்ட் ஆச்சு?
இப்போ இந்த வடமாட்டில் வந்து இப்போ ரீசெண்டாக இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக தான் வந்துக்கிட்டு இருக்கேன். இது ஐயா பத்தா பேர், அழகுவேல்னு சொல்கிறது ஐயா பத்தா பேர். அழகு அழகு நச்சி வேலாயுதம்ன்றத சுருக்கி தான் காளைக்கு அழகுவேல்னு பேர் வச்சது. அவங்க பேரே வரட்டும் அப்படிங்கிறக்காக தான் மாட்டுக்கு பேரே சொல்லி அவுக்கிறது. நம்ம யார் பேரும் சொல்கிறது இல்லை, alaguvel காளைன்னே சொல்லி அவுத்துறது, ஐயா பத்தா பேர் வரணுங்கிறக்காக.
ஆ ஆனா வந்துட்டு வீட்டுல நீங்க தான் இப்போ இந்த ரெண்டு வருஷத்துக்குள்ள தான் ஸ்டார்ட் பண்ணீங்களா காளைய வச்சு?
ஆமாம், மொதல் வடமாடுங்கிறது இப்போ தான். அதுக்கு முன்னாடி விரட்டு மஞ்சரட்டு அந்த மாதிரி இதுலலாம் நிறையா மாடுகள் இருந்துச்சு நம்ம வீட்டில், பாரம்பரியமாக இருந்த மாடுகள் தான். வடத்துக்குன்னு இப்போ தான் நம்ம இறங்கியிருக்கோம் ஃபீல்டில். இதுக்கு முன்னாடி வடத்தில் மாடு இல்லை நம்மள்கிட்ட.
மஞ்சு வரட்டுல என்ன மாடு இருந்துச்சு?
மஞ்சரட்டில் விரட்டு மாடு மட்டும்தான் போகிற போக்கு மாடு தான் இருந்துச்சு நம்மள்கிட்ட, விளையாட்டு மாடு இல்லை.
இவருமே அதுக்காக வாங்கினது தான். அப்புறம் சும்மா பழக்கோடம் போட்டு பார்க்கையில் அவர் விளாட ஆரம்பிச்சிட்டார் வடத்தில். சரி வடத்துக்கே பழக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பழக்கிட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு மரமாடு வச்சுருந்தோம். அதுதான் வடத்தில் முத முத நம்மளை அறிமுகம் ஆக்கி விட்டுச்சு. அதுலேருந்து தான் அப்புறம் வடமாடு ஆசையாக ஒட்டுனது. இல்லைன்னா அது வந்திருக்க மாட்டோம் வடமாட்டுக்கு. அந்த மாடு கொடுத்துட்டோம், இனி பாயுதுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டோம். அது முன்னாடி கூட வீட்டில் ஃபோட்டோவில் டைல்ஸ் போட்டிருப்பேன் அந்த காளையை.
அவர் எப்படி விளையாடுவாரு?
அவரும் இதே மாதிரி தான் பயங்கரமாக விளாடுவார். ஆனால் நம்ம திருப்பி போய் அவர் இவரை மாதிரி பிடிக்க முடியாது. கயிறு அடித்து இழுத்து தான் பாருன்னு யாராக இருந்தாலும் பாயும். அது இவர் வந்து குணமாக யார் வேணும் பாப்பா போயிட்டான்னா சும்மா நின்றுவார்.
ஆ
அதனால இவர் எல்லாருக்கும் அதே பிரியமாயிடுச்சு. அவர் வந்து நம்ம வீட்டாக இருக்கட்டும் பொண்ணு உரிச்சு யாராக இருந்தாலும் பாய்வார். அதனாலேயே வீட்டில் பயந்துக்கிட்டு அந்த காளையை கொடுத்துட்டோம்.
இவரு எப்போ வந்தார்? எங்க இருந்து வாங்கிட்டு வந்தீங்க இவரை?
இவர் வந்து மானாமதுரை பக்கத்துல இருந்து அண்ணன் பெருங்குடிக்காரர் ஐயப்பன் சொல்லிட்டு ஒருத்தர் கிடமாடு வாங்கி கண்டு கொண்டு வந்து இறக்கி விற்பாப்புல. அப்போ ஏற்றிக்கிட்டு வரையில கண்டை இறக்குறக்காக என்னை கூப்பிடுவாப்புல. நான் போய் கண்டை இறக்கல, இது முன்னாடி டோருக்கு முன்னாடி கிடக்கும். அப்போ நான் இறக்கி கை வச்சையில் அந்த கண்டு எனக்கு கொள்ளு கொள்ளுன்னு நல்லா அழகாக இருந்தோன்னே டக்குன்னு அப்படியே பிடிச்சிட்டு மாப்பிள்ளை குமரன்னு சொல்லிட்டு வருவேன். அவனும் நானும் தான் போய் இறக்குறான். இறக்கணுன்னு டேய் குமரா அந்த மாட்டை நம்ம வீடு கொண்டு வந்த கண்டை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூபா வெறும் ஒரு ரூபா காணிக்கை கொடுத்துட்டு காசு கேட்கல. அவர் கொடுத்து கொண்டு வந்து வீட்டில் இறக்கிட்டான். இறக்கிட்டு மூணு மாதம் சொல்லிட்டு தான் அவருக்கு பதிமூவாயிரரூவா காசே கொடுத்தேன். இந்த கண்டு மானாமதுரை சைடு இருந்து பிறந்த கண்டு இல்லை, அது நம்ம ஃப்ரெண்டு வாங்கிட்டு வந்தார். கண்டா அவங்க மொத்தம் பத்து கண்டு பஞ்சு கண்டுமா வாங்கிட்டு வந்தது. அதில் நம்ம பழக்கத்தினால நமக்கு கொடுத்து விட்டாப்புல. அப்புறம் நான் மூணு மாதம் சென்று கொடுத்தேன்.
ம் இவர் வரப்போ எந்த வயசுல வந்தாரு?
பெருங்குடி தான், அங்கனக்குள்ளே தான் என் ஊர். இவர் வந்தாருன்னா சின்ன கண்டு தான், ரொம்ப என்ன மிஞ்சி போனால் ஆறு மாதம் கண்டா இருப்பார். ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே உள்ள கண்டா தெரிஞ்சிருப்பாப்புல. அப்போயே பயங்கர சேட்டை பண்ணுவார், பிள்ளைகளெல்லாம் பிடிக்க விட மாட்டார். அப்புறம் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பெருசாக பெருசாக அப்புறம் பழகி பாப்பாளுகளெல்லாம் பழகிடுவாங்க.
ஆனா அழகுவேல் அண்ணா காளை அப்படின்னாவே யாருனாலும் பக்கத்துல போய் தொடலாம் அப்படின்னு சொல்லுவாங்களே.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். வீட்டை பொறுத்தளவு எங்கேயா இருந்தாலும் சரி, அது மூக்கோர் அவுக்குறந்தொட்டியும் அவரை என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆறு வேணாலும் பிடிக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிட்டு போயிடலாம் வந்துடலாம். ஆனால் மூக்கோர் அவுத்துட்டோம்னா அப்புறம் பாப்பா மட்டும்தான். என்னையவே கொஞ்சம் போக விட மாட்டார், கொஞ்சம் அச்சமாக விரட்டுவார். ஆனால் பாப்பா முன்னாடி நின்றாருன்னா நானும் போய் தட்டி கொடுத்து பிடிச்சிக்கலாம். ஆனால் பாப்பா இருந்தாகணும் பொட்டல்ல. பாப்பா இல்லைன்னா அன்றைக்கி பாப்பா அவுக்க முடியாது, சிரமம் தான். கயிறை பறிச்சுக்கிட்டு போக பார்க்கும், இல்லை யாரையாவது பாய பார்க்கும். பாப்பா மட்டும் முன்னாடி நின்றுட்டோன்னா இறங்கணுன்னு அப்படி சும்மா போய் பாப்பா பக்கத்தில் நின்றுக்கிட்டுவார்.
ஆ பாப்பாக்கும் இவங்களுக்கும் அந்த ஒரு இது எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
ஆமாம், அது சின்ன பிள்ளையிலேருந்தே அவங்க பிடிச்சிக்கிட்டே தெரிஞ்சதுனால அவர் நல்லா பழகிக்கிடுச்சு. அதுகளோடைய அது காலுக்குள்ளே போய் படுக்கவும் பழைய ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா இருக்கும். காலு கால் நீட்டி படுத்திருக்கும், அந்த காலுக்கு பின்னாடி போய் படுத்துக்குருவாங்க. தும்முல்ல ஏறி விளையாடுவாங்க, சறுக்கி விளையாடுவாங்க, எல்லா வேலையும். இவர் இந்த அண்ணன் மயந்தான் பக்கத்து வீடு குடு குடுன்னு ஓடியாரு, மாடு படுத்து கிடக்கு, மேலே ஏறி சறுக்கிட்டு விளையாடுவார். ஒரு நாள் அவுத்துக்கிட்டு வந்துட்டேன். அவுத்துட்டு வந்து தண்ணியை கட்டினா நான் பார்த்துட்டு என்னடா அவன் இப்படி பிடிச்சிட்டு வரா அப்படின்னு சொல்லி பிடிச்சி உட்காந்து திருப்பி. அது மாதிரி அன்றைக்கி காலில் மூச்சு பிடிச்சி அதுலேருந்து இப்போ பயப்படுறேன். நான் எந்த நேரத்தில் வர்றியான் பண்ணுறானே தெரியாது. அவன் வாட்டுக்கு வருது, அவன் வாட்டுக்கு வந்து பிடிச்சி போயிடுவான்.
பாப்பா பேரு?
பாப்பா பேர் குணநீலா.
ஆ ரெண்டு பேரும் எப்படி இருப்பாங்க? ரெண்டு பேரும்
ரெண்டு பேருமே ரொம்ப அவங்க க்ளோஸ், அந்யோன்யமாக ஸ்லோஸாக இருப்பாங்க.
ஆ
ஆமாம், அவங்களுக்கு அதில் வந்து அவங்க இல்லைன்னா அவங்களுக்கு கொஞ்சம் இதுவாக இருக்கும். இப்போ கூட ரீசெண்டாக மாங்கொட்டை இடத்துல விளாண்டு வரையில கூட எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாகி மாட்டை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி நினச்சேன்.
ஏன்
அப்போ வந்து பாப்பாவுக்கு சாப்பிடாம பண்ணாமல் கிடந்து நான் மாடை கொடுக்கக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் அதை வேணாம் இருந்துட்டு போகுது கடைசி வரைக்கும். பிள்ளைகள் தான் வட வட ஃபீல்டு மஞ்சட்டு ஃபீல்டை பார்த்தோம்னாவே நம்ம மாடு வளர்க்குற ஆசையே வெறுத்துருது.
எது
ஏன்னா இப்போ உள்ள வீரர்கள்லாம் பார்க்கையில எந்த மாடையும் விடுறதில்ல. கடைசி ஒரு நிமிஷமாக இருக்கட்டும், ரெண்டு ஒரு செகண்ட் கூட அந்த விட மாட்டேங்கிறா. மாடை ரெஸ்ட் இல்லாமல் கட்டுறாள் அந்த மனசில் ஒரு வேதனையில் மாடு ஓயாமல் கட்டுப்பட்டுக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி மனசு வந்துருச்சு.
எதனால குடுக்கணும்னு நினைச்சீங்க? பாப்பா வந்துட்டு கட்டுவிடும் போது அது என்ன மாதிரி ஃபீல்?
பாப்பாவுக்கே அந்த கண்ணு கலங்கும். அந்த கடைசி நேரத்துல எல்லாம் கட்டிட்டு மாடை திருப்பி போய் பிடிக்க போயில பாப்பாவே ஒரு மாதிரி அழுகிற மாதிரி வந்துடுவா. மாடு பிடி விட்டுருச்சே அப்படிங்கிறது அவளுக்கும் அந்த மனசு வேதனை இருக்குது. ஆனால் இந்த இடத்துல காட்டிக்கிற முடியாதுல்ல, மாடு வளர்க்குறவங்கிறனால அதை காட்டிக்கிற முடியாமல் அப்படியே வந்துடுது. மாடு அவுக்க போய் இங்கேருந்து கிளம்பிட்டோம்னாவே சாப்பிட மாட்டாள். மாடு அவுத்தா தான் சாப்பிடுவான், எங்கேயுமே சாப்பிட மாட்டான். நாங்கள் கூட சாப்பிட்ருவோம், அவள் பாப்பா சாப்பிடவே மாட்டாள். மாடு இங்கேருந்து ஏற்றிட்டோம்னா திருப்பி வந்து மாடு அவுத்துட்டு மாடு பிடிச்ச பின்னாடி தான் சாப்பிடுவோம். அதுவும் டீ ஏதாவது வடை கிடை அதை தான் சாப்பிடுவா, சோறே சாப்பிட மாட்டா. அப்புறம் வீட்டுக்கு வந்தால் தான் சாப்பிடுவா. இப்படி பட்டுட்டாவே அவங்களுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். அவரும் கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கும். கட்டுன உடனே பாப்பா போயிலுமே பாப்பா கொஞ்சம் அமட்டிக்கிட்டே பண்ணிக்கிட்டே இருக்கும். அதை இப்படி விடாமல் இருந்துச்சுன்னா நம்ம சும்மா போய் டக்குன்னு பிடிச்சிக்கலாம். அந்த ஒரு கோபமாக இருக்கும். அதுவும் அது பாப்பாவுக்கு அது கொஞ்சம் கவலையாக இருக்கும். மாடு பிடி விடுதே, இவ்வளோ ரெடி பண்ணி விளாண்டு நல்லா விளாடுது, கடைசி நேரத்தில் பிடி விடையில கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. மற்ற மாடு மாதிரி ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் பிடி விட்டால் கூட ஏதோ மாடு ஆடலை பண்ணலை அப்படின்னு போயிடலாம். இது கடைசி இறுதி ஆடும், கடைசி இறுதி நல்லா ஆடும். கடைசி ஒன்று செகண்ட் ரெண்டில் தான் பிடி விடும். எல்லா உடம்புமே அப்படி தான். நல்ல நல்ல டீமெல்லாம் பார்த்துட்டு வந்துருச்சு மாடு. பாப்பா வந்து அந்த மஞ்சட்டில் பிடி விட்டோன்னா கஷ்டப்பட்டு கவலையாக நினச்சா, இவ்வளோ கஷ்டப்பட்டு ரெடி பண்ணுறது பண்ணுறதெல்லாம் பாப்பா தான் பிடிச்சிவா. வண்டியில் ரன்னிங் பிடிக்கிறது பண்ணுறது, வதிக்கில் நடக்க விடுறது எல்லாத்துக்கும் அவள் ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாள், நல்லா பண்ணிக்கிட்டு இருப்பாள். அப்போ மாடு இந்த மாதிரி இவ்வளோ ரெடி பண்ணியும் மாடு பிடி விட்டுருச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவள் அன்றைக்கி ஃபுல்லாக சாப்பிடாம பண்ணாமையும் மனசு கஷ்டமாக நினச்சிக்கிட்டு இருந்தேன்ல. அப்போ பாப்பாவே இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அப்புறம் திருப்பி கொடுப்போம்னு சொல்லையில் பாப்பா நான் அதுக்கும் ஏற்றுக்கிற மாட்டேன், நீங்கள் மாடு கண்டிப்பாக இருக்கணும், பரவாயில்ல, வடிச்சு கூட கட்ட வேணாம், நம்ம வீட்டில் பிள்ளையா கூட நின்றுட்டு போகுது, எனக்கு தம்பி மாதிரி தான் அவன், தம்பியாக கூட நின்றுட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சாப்பிடல திருப்பி. அப்புறம் சரி என்னத்தை அப்புறம் மாட்டை கொடுக்குறோம் நின்றுட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதை விட விட்டா. மாங்கொட்டை மஞ்சட்டில் நடந்த சம்பவம் அது.
வடம் அப்படின்னாவே கண்டிப்பா வந்துட்டு வீரர்கள் இப்ப பயங்கரமா இருக்கா, அதனால வந்துட்டு அதெல்லாம் நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது.
ஆமாம் ஆமாம், பயங்கரமான வீரர்கள் அடே அப்படி அதெல்லாம்.
ஸோ நம்ம வீரர்கள் தானே கட்டுறாங்க அப்படின்னு நினைச்சுக்க வேண்டியது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நம்ம நம்ம போயிடுறோம். இருந்தாலும் பாப்பாங்கையில் அவளுக்கு கொஞ்சம் மனசு அடிக்கடி அடுத்தடுத்து இது பண்ணிக்கிட்டே இருக்கையில் கொஞ்சம் கஷ்டமாக நினைக்கிறா பாப்பா.
சின்ன பொண்ணுன்றனால ஆ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அழகு வேலை வந்துட்டு எங்க கட்டுறீங்கண்ணா?
மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மெர்லிக்காடு, தஞ்சாவூர் மாவட்டம்.
ம்
அங்கே போய் கட்டையில் அம்மா மாதுன்னு சொல்லி ஒரு தம்பியும், அம்மா அமராவதி புதூர் முத்தண்ணன்னு சொல்லி அவங்களும் தான் மொத மொத கண்டு அப்போ ஆறு பல்லு கண்டா இருந்துச்சு. அப்போ மொத மொதல் நான் இங்கே அலாமணி பார்க்க எடுத்திருந்தேன். அந்த டைம் பார்க்கலன்னொன்னா அப்போ அவங்க சொன்னாங்க, நான் இங்கே இருக்குனே கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொத மொதல் அங்கே தான் ஏற்றிட்டு போகிறோம்.
அங்கதான் பாக்கு கிடைக்குது.
ஆமாம், பாக்கு மொத மொதல் அங்கே தான் கிடைக்குது. அங்கே ஏற்றிட்டு போய் கரெக்டாக ஒன்றரை நிமிஷம் தான் அடிச்சு மாடு.
ஒன்றரை நிமிஷத்தில் மாடு பிடி விட்டுரும். ஒரு பயலை விரட்டி குத்தி போடும். குத்துன உடனே எண்டில் போய் அதுக்கு விளாட தெரியாமல் அப்போ தானே மொத்தம் ஓடும் அப்படின்னா திரும்பி வந்து விளாட தெரியாமல் மாடு பிடி கொடுத்துரும். அதுக்கு அடுத்து அலாமனேரி அவர் அண்ணன் சிரஞ்சீவி அண்ணன் நடத்தினாங்க. அவங்களும் யுவராஜ் தம்பியும் அந்த இடத்துக்கு பார்க்கணுந்தா. அதில் பத்தொம்போது நிமிஷம் ஆடிச்சு. மேலே ஒரு மேலே வளவு கற்பர்குள்னு சொல்லிட்டு ஆடினாங்க. அதில் பத்தொம்போது நிமிஷம் ஆடிச்சு. அங்கே அங்கே ஆடினதை பார்த்துட்டு தான் மயில் அண்ணன் அப்புறம் நாட்டை சுங்கிட்ட அடுத்தடுத்து எனக்கு பார்க்க கொடுத்தது. அப்புறம் மயில் அண்ணன் சப்போர்ட்டில் தான் கொடுத்தாங்க. மாடு நல்லா ஆடுது, இந்த மாடு நல்லா வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு அடுத்தடுத்து பார்க்க கொடுத்தா அதுலேருந்தே அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு மாடு.
ஃபர்ஸ்ட் ஒன்றையில கட்டு கொடுத்தாருன்னு சொன்னீங்க, அடுத்து பத்தொன்பது முடிவு விளையாண்டுச்சுன்னு சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்.
எந்த களம் வந்துட்டு ஜெயிச்சாரு?
ஜெயிச்சது வந்து அல்லித்துறை ஒம்பதாவது குளம் தான் அது. அதுக்கு முன்னாடி பூராமே மாடு லாஸ்ட் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அந்த மாதிரி பிடி.
எட்டு களம்
ஆமாம், எட்டு களம் பிடி மாடாக இருந்தாப்புல. ஒம்பதாவது களம் வந்து அரட்டாவட்டி அரட்டாவட்டி கூட அல்லித்துறையில் ஆடி மொத மொதல் அன்னைக்கு தான் அவர் ஜெயிக்கிறார். ஆமாம், அது பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. இருக்கிறதுலேயே நம்பர் ஒன் டீமு அரட்டாவட்டி. அவங்கள்ட்ட மாடு வெளியேறிச்சுங்கையில் பாப்பாவுக்கே பெரிய சந்தோஷம். பாப்பா வேகமாக போய் கவுரு பிடிக்க போவா. அங்கே இருந்தவங்க கூட கத்துவாங்க, பாப்பாவை சின்ன பிள்ளைலாம் வர்றியா, யாருப்பா விடுங்கப்பா, சின்ன பிள்ளைலாம் கூப்பிடுங்கப்பா, பண்ணுங்கப்பா அப்படிம்பாங்க. அப்புறம் நான் தான் ஆ போன வருஷம் அப்புறம் நான் தான் சரி வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் போய் பிடிச்சிட்டு வருவான்.
போன வருஷம். ம்
அதில் அவருக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த ஒரு வாரம் விளாண்டு ஜெயிக்கையில் பெரிய சந்தோஷம்.
பெரிய டீம் போட போறாங்க அப்படின்னு கேட்கும் போது அப்படி அங்கன்னைக்கு எப்படின்னா தோணுச்சு?
இல்லை, கேட்கும்போது கொஞ்சம் மனசு கஷ்டம்தான். என்ன நல்ல டீமு, நல்லா விளாடுவாங்க, வால் பிடிச்சி ஆடும், கடைசி இறுதி ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு அந்த இது இருந்துச்சு. அதனால சரி நம்ம கட்டுவோம் அவர்கிட்ட, அந்த டீமுக்கிட்ட கட்டினா மாடும் நல்லா தெளிவாக்கிக்கிறோம் அப்படின்ட்டு கட்டினா அன்றைக்கி தெளிவாக ஆடிச்சு, நல்லா சிறப்பாக ஆடிச்சு. அது மாதிரி கடைசி ஒரு நிமிஷம் சொல்லுவாங்க, அப்படியே மாட்டை விட்டு வெளியேறிடுவாங்க. அந்த கடைசி ஒரு நிமிஷம் சொல்லி அறிவிக்க போவா வெற்றின்ட்டு அறிவிக்கிறதுக்குள்ளே அவங்க வெளியேறிடுவாங்க. அந்த மாதிரி டீமு ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஏன்னா கடைசி இறுதி அந்த மாடு போராடிடுது, அந்த ஒரு நிமிஷத்தில் பிடிச்சேன்னு போகிறோம் அப்படின்ட்டு அந்த அரட்டாவட்டி டீம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த இடத்துல விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்க அந்த ஒரு நிமிஷத்தில்.
அந்த வீரர்கள் பத்தி சொல்லுங்க. அந்த டீம்
அந்த டீமு எப்பயுமே நல்ல டீமு. கடைசி நேரங்கள் எழுதி ஆடுவாங்க, முட்டை மாட்டாங்க, மல்லு கட்டி மாட்டுகளை இது பண்ணுறதில்ல, வால் பிடிச்சி ஆடுவாங்க, நிதானமாக பொறுப்பாக ஆடுவாங்க.
நின்று நிதானம்.
கடைசி வரையும் இந்த மாடு எப்படி ஆடுது அப்படின்னு ஏமாறுற நேரத்தில் கட்டுவாங்க. அதே மாதிரி கடைசி ஒன்று ரெண்டு அந்த மாதிரி டயத்துலலாம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடுங்க. இதை கட்டியே ஆகணும் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போக மாட்டாங்க. நல்ல டீமு அரட்டாவட்டி. அதே மாதிரி கீரணிப்பட்டி டீமு அவங்க வெற்றிங்கிற ஓணாங்குடி, புதுக்கோட்டை மாவட்டம், அங்கே போய் நல்லா விளாண்டுச்சு.
ம்
அதில் வெற்றியாச்சு. அது விளாண்டது ஒரு ரெண்டு மூணு தான் வெற்றி, மற்றது பூராமே பிடிமாடு தான். கடைசி ஒரு நிமிஷம் இருபது செகண்டு அந்த மாதிரி தான் பிடி விடும். பிடி விட்டாலும் நல்லா கடை கடைசி இறுதி வீரர்களுக்கும் அந்த கஷ்டத்தை கொடுத்து தான் பிடி விடும். அவ்வளோ சீக்கிரம் பிடி கொடுத்துறாது. நல்லா விளையாடும். விளையாண்டது மூணு உடமோ நாலு உடமோ தான் வெளியாக இருக்குது. அப்புறம் எல்லா உடம்பும் இருபது உடம்பும் இருபத்தி ரெண்டு உடம்பும் விளாண்டுருக்கு. நெருக்கி எல்லா உடம்பும் எப்படி அந்த நாலு வடம் அஞ்சு வடம் மட்டும் ஜெயிச்சிருக்காரு அவர்.
ஆ
ஆமாம், அந்த ஒரு அந்த ஒரு ஏக்கம்தான் பாப்பாவுக்கு. எல்லா இடமும் நம்ம கட்டுறோம், கடைசி நேரத்தில் பிடி வெட்டுறாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் கவலை.
இப்படிதான் கடைசி வரைக்கும் ஆடுறாருல்ல, அதனால
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த ஒரு பேர் அவங்களுக்கு இருக்குது. போனால் எப்படியும் கடைசி இறுதி ஆடும் அப்படிங்கிற அந்த ஒரு பேர் இருக்கும். அதுவே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். நம்ம போனோம்னா நல்லா விளாட்டு காட்டிட்டு வரலாம்.
போனாவே பாப்பா வருமான்னு தானே எதிர்பார்க்குறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ ஆனா நிறைய பேர் வந்துட்டு பாப்பா காளைக்காகவே பார்க்க வச்சிருக்காங்களா?
ஆம் ஆமாம், இப்போ வர்றதே பாப்பாவுக்கும் அந்த காளைக்கும் தானே வருது. மற்றபடி என்ன, பெரும்பாலும் அதிகபட்சம் பாப்பாவுக்காக வர்றாங்க. ஏன்னா பாப்பா வந்தான்னா மாட்டை போய் டக்குன்னு உள்ளே பிடிச்சிக்கிடுவா. அதே மாதிரி உள்ளே பிடிச்சாரதும் பாப்பா ஒரு ஆள் வந்துடும் அப்படிங்கிற ஒரு சின்ன பிள்ளை பிடிச்சிருக்கே அப்படின்னு சொல்லி நிறையா பாக்கு பாப்பானால தான் இப்போ வருது.
ஏன்னா மூக்கு கயிறு இல்லாம காளை வந்துட்டு விளாண்ட உடனே இப்ப பிடிக்கிறது.
ஆ இப்போ ஆமாம் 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 தெருப்பவனத்துலலாம் விறுவிறுன்னு எதுக்கு போயிடுவா பாப்பா. அப்படி மாடு கூட அப்படி அளப்பும், ஆனால் வரமாட்டா பாப்பா. அப்படி நின்று தட்டி கொடுத்து அப்படியே கூட்டிகிட்டு வந்து கடைசியில் வச்சு பிடிச்சிக்கிடுவான். அந்த மாதிரி பயப்பட மாட்டா. ஏன்னா அவளை குத்தம் மாட் நினைக்காது அது. இருந்தாலும் ஆடியன்ஸ் வந்து கத்திடுறாங்கல்ல, பாப்பா பிடிக்க போகையில் எல்லோரும் சின்ன பிள்ளை பிடிக்க போகணும்னு காயின்னு கத்தணுன்னு மிரண்டு கொம்பாட்டும். மற்றபடி அவளை பாயணும்னு நினச்சி ஆட்ட மாட்டாது. நல்ல குணமான மாடு தான்.
ஆ இப்ப இருபது களம் விளையாண்டுருக்காரு அப்படின்னா இந்த இருபது டீமும் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு? இருபது வீரர்களும் எப்படிப்பட்ட வீரர்கள்?
ஏ ஆமாம், இருபது வீரர்களுமே இருபது வீரர்கள் தான். நல்ல நல்ல டீம் தான் விளாண்டுருக்கு, நல்லா விளாண்டுருப்பாங்க. கடைசி ஆமாம் ஒரு செகண்ட் கூட இருக்காது. வெற்றின்னு சொல்லையில் கரெக்டாக போய் இதுமுள்ள கட்டுவாங்க. அதில் எல்லாம் கஷ்டமாக இருந்துச்சு. கஷ்டப்பட்டு அவ்வளோ தூரம் போயிருப்பான். கடைசி அந்த ஒரு செகண்டு தான் அந்த வெற்றின்னு நம்ம ஊர் பேர் சொல்லி alaguvel kaalai வெற்றின்னு சொல்ல வருவாங்க. அந்த வெற்றின்னு சொல்லையில் கரெக்டாக கட்டுவாப்புல. ஆமாம், அந்த தருணம்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கடைசி நிமிஷத்தில் போய் மாடு பிடி விடுதே அப்படின்ட்டு விளாண்டுக்கிட்டு இருந்துச்சு. இவ்வளோ நேரம் விளாடுது, கடைசியில் போய் கட்டி கொடுத்துருதே அப்படின்ற அந்த ஒரு மனம் க இருக்கும். இருந்தாலும் மீண்டும் இன்னும் அவருக்கு நல்லா ட்ரைனிங் கொடுக்கணும். இன்னும் வேலைப்பாடு அவளுக்கு நிறையா இருக்குது. மாடு ட்ரைனிங் கொடுத்து இன்னமும் முயற்சி பண்ணி அதை நல்ல முறையில் ஓடி கட்டி வெற்றி எடுக்கணும். விளாடையிலேயே நமக்கு அந்த கடைசி ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுனாவே நமக்கு கொஞ்சம் அப்படியே பக்கு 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 பக்குன்னு இருக்கும். ஏன்னா மாடுகளை அவ்வளோ அழுத்தி சுற்றிக்கிட்டு மாட்டை வாழை பிடிக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணுவாங்க. பெரும்பாலும் வால் கொடுக்க மாட்டாது. வால் கொடுத்துருச்சுனாவே ரெண்டு சுற்று மூணு சுற்றுல நிற்க பார்க்கும். இல்லை வேலை அப்படின்னா வாழை கழட்டி விட்டு விரட்டி தான் பாயும். வால் பெரும்பாலும் கொடுக்க மாட்டாது. வால் கொடுக்காம விளாடும். ம்
ஆ நீங்க எந்த ரெண்டு வடத்துலயும் கட்டுவீங்க? முட்டுறதுலயும் கட்டுவீங்களா இல்ல?
ஆமாம் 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 ரெண்டு இதுலேயுமே கட்டிக்கிட்டு தான் இருக்கோம். ஆமாம், இருபத்தஞ்சி நிமிஷத்துலேயும் கட்டுறோம், இருபது நிமிஷத்துலேயும் கட்டுறோம். முட்டுறதா இருந்தாலும் சரி, முட்டாமல் இதாக இருந்தாலும் சரி கட்டுறது நம்ம எதில் இருந்தாலும் கட்டுறது தான். ம் இவரோட விளாட்டு ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ஆ இவர் எப்படி விளையாடுவாருன்னு சொல்லுங்க.
எல்லா காலத்துலேயும் ஒரே மாதிரி விளாண்ட மாட்டார். ஒவ்வொரு காலத்தில் வால் கொடுத்து ஆடுவார், ஒவ்வொரு காலத்தில் வால் கொடுக்காம ஆடுவார். ஒவ்வொரு டைம் விரட்டி நல்லா விரட்டி விரட்டி பிடிப்பாப்புல. அதெல்லாம் நல்லா விளாடும். ஒவ்வொரு காலத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி ஆடுவாப்புல.
உங்களுக்கே மறக்க முடியாத ஆட்டம்னா?
மறக்க முடியாத ஆட்டம்னா அல்லித்துறை களம் தான். அந்த டீமுக்கிட்ட வெளியேறும் அப்படின்றது மறக்க முடியாத களம் அல்லித்துறை. அதுதான் சூப்பராக இருந்துச்சு.
ம்.
அதுக்கப்புறம் ஓணாங்குடி, அப்புறம் கண்டுப்பட்டி நெத்திக்கு நெத்தி விட ஒன்று ஆடிச்சு. அதுலலாம் நல்லா ஆடி இருக்கும் மாடு. காலைல காலையில் வெள்ளனை கட்டிடுவாங்க. நான் இங்கேருந்து வெள்ளனை போன உடனே பேர் பதிஞ்சோடனே கட்ட சொல்லிடுவாங்க. அதில் கொஞ்சம் அவர் அசந்துருவார். ஆனாலும் கடைசி இறுதி ஆடும். அவர் அந்த டீமுக்கிட்டையும் நல்லா அடிச்சு மாடு.
ஆ இந்த vadamanjuirattuன்றத விளையாட்டை பத்தி சொல்லுங்கண்ணா.
vadamanjuirattu விளையாட்டுனா நல்லா வீரர்களுக்கு இப்போ உள்ள வீரர்கள்லாம் பார்க்கையில் நமக்கு அந்த மஞ்சட்டு ஃபீல்டுக்குள்ளேயே வடமஞ்சுவிரட்டு ஃபீல்டுக்குள்ளேருந்தே கொஞ்சம் வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது வீரர்கள் நினைக்கையில். ஏன்னா வீரர்கள் வந்து உசுரை இது பண்ண மாட்டேங்கிறாங்க. மாடு தானே அப்படின்ட்டு நம்ம கட்டிட்டு வந்துடுறோம். மாட்டுக்கு ஒன்றும் ஆக போகிறதில்ல. அம்மா பிள்ளைய நம்மளோட ஒன்றாக்குள்ள ஒன்றா இருக்காங்க. நாளைக்கு அவங்களுக்கு ஒன்று ஆயிடுச்சுங்கையில் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வீரர்கள் நினைக்கையில் உயிரை நினைக்க மாட்டேங்குதுங்க. அதுக்கு வாட்டுக்கு குருட்டு வாக்கா முட்டை பண்ண பெரிய இதுவாக இழப்புகள் நிறையா ஆயிடுச்சு. இப்போயே நீங்கள் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு இழப்பு வந்துருச்சு. எல்லாமே எல்லாம் பழகின பயிலுங்க பார்க்க போயில எல்லாம் ஒன்றா தான் பழகிருப்போம். மாட்டுக்காரர்களாக இருக்கும், குடிகாரர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அண்ணன் தம்பியாக தான் பழகிருப்போம். கடைசியில் அந்த தம்பி ஒருத்தன் இல்லை அப்படிங்கையில கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அதுகளை நினைக்கையில தான் இந்த வடமாடு ஃபீல்டுலேருந்து கொஞ்சம் வெளியேறி போய்க்கிருவோம் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் நினைக்கிறாங்க. இந்த மாதிரி பிள்ளை இழப்புகளை தாங்க முடியாமல் தான் அதை விட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா பிள்ளைகளும் அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிறணும். ஒரு காலம் விட்டால் அடுத்த காலத்தில் பிடிச்சி போக போகிறோம். எல்லா காலமும் அந்த மாதிரி பிடிச்சே ஆகணும் அப்படிங்கிறது இல்லை, அந்த இடத்துக்கு போகிறது இல்லை. அதுதான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அறிவுரை என்னென்னா, வீரர்கள் வந்து அவங்க உசுறு முக்கியம். அவங்களுக்கு பின்னாடி அவங்க குடும்பம் இருக்குது, அவங்க குடும்பத்தை பார்க்கணும். மற்ற ஆளுகளுக்கு மா மாட்டுக்காரர்களாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நம்ம உயிர் இழந்துட்டோம்னா நம்ம குடும்பம் தான் கஷ்டப்பட போகுது, வேறு யாரும் கஷ்டப்பட போகிறதில்ல. நம்ம அன்றைக்கி ரெண்டு நாள் பார்ப்போம், மூணு நாள் பார்ப்போம், அந்த தம்பி இப்படி போயிட்டான் பண்ணிட்டான் அப்படின்னு நினச்சி போயிடுவோம். அவங்க அம்மா, அவங்க அப்பா, அவங்க அக்கா தங்கச்சி அவங்க தாங்க கஷ்டப்பட போகிறாங்க. அதனால் நமக்கு வந்து அன்னைக்கு நிலைமைக்கு நம்மளால் அந்த மாடை பிடிக்க முடியும் அப்படின்னா பிடிக்கட்டும். இல்லை அந்த மாடு வெளியேறிடுறோம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நம்ம உசுருக்காக அதை கொஞ்சம் தவிர்த்து மாடு போய் வெளியேறினா வெளியேறிட்டு போகுது, அடுத்த காலம் பார்த்துக்குருவோம். நினைக்கிறேன் அப்படின்னா மாடு அவுத்த உடனே ஒரு பத்து நிமிஷம் இல்லை ஒரு அதிகபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷமாக தான் மாடுகளை ஆட விடுங்க. வீரர்களுக்கு உள்ள கோரிக்கை இதுதான். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆட விடுங்க, இல்லை ஒரு பத்து நிமிஷம் ஆட விடுங்க. ஏன்னா அவ்வளவு க சிரமப்பட்டு பத்தாயிரம் பஞ்சாயிரம் செலவழித்து மாட்டுக்கு மருந்து போட்டு ட்ரைனிங் கொடுத்து கொண்டு வராங்க. அதை பொசுக்குன்னு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் அவுத்த உடனே முப்பது செகண்டு நாற்பது செகண்ட்லாம் கட்டி நீங்கள் என்ன போகிறீங்க, மாட்டுக்காரவங்க வருத்தப்படுவாங்க. அதனால குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷமாக தான் ஆட விட்டு பாருங்கள். அஞ்சு நிமிஷம் ஆட விட்டு கட்டினீங்கன்னா கூட சந்தோஷம் இருக்கும். அதுக்கு மேலே ஒரு அஞ்சு நிமிஷம் அதுவாக ஆடிரும். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் ஆட விட்டீங்கன்னா அங்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அது ஆடிரும். பத்து நிமிஷம் ஆடிடுச்சிங்கையில் இந்த மாட்டுக்காரர்களுக்கு கொஞ்சம் மனசு நம்ம மாடு பத்து நிமிஷம் ஆடிடுச்சு, நல்லா டீமுக்கிட்ட ஆடிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கிட்டு வருவாங்க. அதுவே ஒரு சந்தோஷமாக இருக்கும். வீரர்களும் மாட்டுக்காரர்களும் எதிரியாக இருக்கக்கூடாது, அண்ணன் தம்பி மாதிரி தான் இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் நினச்சி எல்லா மாடையும் இனி வருங்காலத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆட விடுங்க.
இப்போ ஒரு சிலர் நினைப்பாங்கல்ல, இப்போ நாங்க ஏன் வந்துட்டு வேகமா பிடிக்கிறோம் அப்படின்னா, வேகமா பிடிக்காட்டினா மாடு ரொம்ப நேரம் ஆட ஆரம்பிச்சிடும், தெளிவாயிரும், அதனாலதான் நாங்க டக்குன்னு பிடிக்கிறோம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா.
ம் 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 ஆமாம் ஆமாம், அது அது அவங்களுக்கே தெரியும் எந்த மாடு எவ்வளோ நேரம் ஆடும், மாடு சூடு ஏறணும்னு அந்த மாடு கடைசி வரைக்கும் ஆடிக்கிறோம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அந்த எல்லா மாடுமே அந்த அஞ்சு நிமிஷம் ஆடையில் ஓரளவு டயர்டாயிரும். அதுக்கு முள்ள மாடுக தான் அந்த கடைசி எடுத்து இழுத்து ஆடுற மாடுக தான் ஆடுங்க. புது மாடு கொஞ்சம் அனுபவம் இல்லாத மாடுகள்லாம் அந்த அஞ்சு நிமிஷத்தை தெரிஞ்சு ஆட விட்டு அதுக்கு பின்னாடி அதுவாக தன்னாலே நிற்கிற வாய்ப்பு இருக்குது. அதுக்குள்ளே நம்ம போய் அதை அவ்வளோ வற்புறுத்தி கட்ட தேவையில்லைல்ல. அஞ்சு நிமிஷம் ஆடினாவே அதுக்கப்புறம் கொஞ்சம் எப்போயாவது அந்த மாடு அசர்ற நேரத்தில் கட்டிக்கலாம். அப்படியே அந்த மாடு வெளியேறினா கூட ஒரு உடம் தானே வெளியேறிட்டு போகுதுன்ட்டு பிள்ளைகள் வந்தால் சந்தோஷமாக இருக்கும். போட்ட உடனே பிடிக்கும் போதே அந்த மாடு வடத்துக்கு வளர்க்குற மாட்டை வந்து வளர்க்கவே வேணாம் அப்படின்ட்டு நிறையா பேர் போகிற மாதிரி வெளியேறிட்டாங்க. ஃபீல்டுலேருந்தே பழைய ஆளுங்க பூராமே இப்போ இல்லை, இப்போ எல்லாமே புது புது ஆளுங்க தான் இருக்காங்க. முன்னாடி உள்ள மாடு பழைய ஆளுங்க பூராமே இல்லை. காரணம் என்னென்னா போட்டோன்னே அவுத்தோன்னே கட்டுறது, ரெண்டு நிமிஷம் ஒரு நிமிஷம் முப்பது செகண்ட் அந்த மாதிரி கட்டணுன்னு எல்லாருமே வெறுத்துறாங்க. இதில் ரெடி பண்ணி இவ்வளோ கொண்டு கட்டி எதுக்கு அப்படின்ற மாதிரி போயிடுது. அதை தவிர்த்துட்டீங்கன்னாவே vadamanjuirattu இன்னும் வளர்ந்து வீரர்கள் வந்திருக்காங்கிறது பெருமையாக இருக்குது. ஏன்னா அந்த கட்டாயத்தில் அந்த மாதிரி இல்லை, இப்போ வந்து அவ்வளவு நல்லா ஆடுறாங்க, அதுவே பெருமையாக இருக்குது. இருந்தாலும் போட்டோன்னு கட்டுறது வந்து கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. அதை தவிர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆட விட்டு கட்டினாங்கன்னா இன்னமும் சிறப்பாக இருக்கும். நமக்கு கோசக்குறிச்சி பிடிக்கும். அதே மாதிரி நம்ம பட்டமங்கலம் வெளியாரி அம்மா அந்த காளை பிடிக்கும். நமக்கு ஒரு நாலஞ்சு காளைகள் பிடிக்கும். கிரேட் காளி, மயில் தேவரண்ணே அந்த காரி காளை, குட்டை காளை, அதெல்லாம் பிடிக்கும்.
பழைய காளைகள்ல
பழைய காளைகளில் மேலே உள்ள ஐயனார் காளை, அந்த அந்த காளை பிடிக்கும். அது அது ஆட்டமே வேறு மாதிரி இருக்கும். ஒம்பது பேர் மாடை கட்டுனாலும் அந்த ஒம்பது பேர்த்தையும் கழட்டி கழட்டிடும். பாயுதோ இல்லையோ கண்டிப்பாக கழட்டி எரிஞ்சிடும். நல்ல மாடு அது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது கழட்டுற விதமே வேறு மாதிரி இருக்கும். கால் கைக்கிட்டே எத்தி நல்லா ஸ்டைலாக கழட்டும். அதே மாதிரி தேவன் பெருமாள் கோயில் காளை, மிரட்டல் நாயகன்னா அவரும் ரொம்ப பிடிக்கும்.
மிரட்டல்.
அவரோடெல்லாம் நமக்கு நல்லா ஃபேவரட் ரசிகன் அதுக்கு. ஆமாம், அது அது ஆட்டமே வேறு மாதிரி இருக்கும்.
ஆ ஏன்
ஒவ்வொரு காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா பறக்க விடும். ஆனால் காயப்படுத்தாது, தூக்கி அடிக்கிறது நல்லா ஸ்டைலாக அடிச்சு விடும். போய்கிட்டு கீழே காலுக்குள்ளே கொடுத்து அப்படி தூக்கி அப்படி பரட்டி விட்டு போயிடும். குத்தாது, காயம்பட்டுறாது, ஆனால் ஆளுகளை மிரட்டி விடும். அது ரொம்ப பிடிக்கும் அதோட ஸ்டெமில்.
பட்டமங்கலம் வெளியே
ஆ அதுவும் அருமையாக ஆடும். அதுவும் அதே மாதிரி தான் நல்லா ஸ்டைலாக மாடு நல்லா வேகமாக ஆடும். இப்போ ரீசெண்டாக அந்த மாடு இப்போ ரெண்டு மூணு வாரம் இப்போ பார்க்க எடுத்திருக்காங்க, கட்டுவாங்க. அதில் எப்படி ஆடுதுன்னு பார்ப்போம். நல்ல மாடு.
வேற
வேறு காளை கோசக்குறிச்சி, அது நல்லா பிடிக்கும். அது மொத மொதல் நான் அது ஆலம்பட்டி இடத்துல மொத மொதல் அதை கட்டுறாங்க. அப்போ பார்க்குறதுக்காக போயிருந்தோம். அப்போ நாலு கயிறு அஞ்சு கயிறு போட்டு கொண்டு வந்தாங்க. அந்த மொத கிழமை அது வெற்றி. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து அந்த மாடு நல்லா ஆடிட்டு இருந்துச்சு. நல்ல நேமில் வந்துச்சு. சூப்பர் மாடு அது.
ஆமாம் தான் மாடு அது பிள்ளை மாதிரி வீட்டில் எல்லோரும் நாங்கள் அது இல்லைன்னா நாங்கள் இல்லை. இப்போ அவர் மகன் இப்போ இருக்கார், இவருக்கு அடுத்து அவர் தான் எங்களுக்கு அடுத்த பிள்ளை. அவர் தம்பி மாதிரி, அவர் இவர் அண்ணன் மாதிரி. பாப்பாவுக்கு மாடு தான். வெயிலில் கூட மா மாட்டை கட்டக்கூடாது, கட்டினா அவங்க அழுதுருவாங்க. அப்பா மாமாவுக்கும் அவங்களுக்கும் சண்டை நடக்கும்.
வெயில்ல கூட கட்டக்கூடாது.
வெய் வெயில் வெயிலுக்கே போகக்கூடாது. ஒரு நேரம் மான் அது கத்திடுச்சுன்னா அது அழுதுரும். அந்த மாதிரி எல்லாமே எது வேணாலும் சும்மா நிற்கும் வீட்டில். வீட்டில் யார் வேணாலும் பிடிக்கலாம் மாட்டை.
உனக்கு பிடிச்ச களம்?
எனக்கு பிடிச்ச களம் அள்ளித்தொரை. நாங்கள் நினச்சது பெரிய நல் நேமான டீமு. ரொம்ப வட மஞ்சட்னாவே அந்த டீமை வந்து இப்போதைக்கு டீமு நல்ல டீமு, முதல்ல இருந்தே அந்த டீமு. அதனால் ஆடும் இருபத்தஞ்சி நிமிஷம் ஆடிடுமாங்கிற சந்தேகத்துலேயும் போனோம். இருபத்தி மூணு நிமிஷம் ஆடிடும் தெரியும். லாஸ்ட் அந்த ரெண்டு நிமிஷம் என்ன பண்ண போகிறாருன்னு பதட்டமாகவே இருந்துச்சு. ஆனால் ரொம்ப நல்லா அந்த லாஸ்ட்டு ஒரு நிமிஷம் சொல்லும் போதே மாட்டை விட்டு எல்லாம் விலகிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வரும்போது என்ன எப்படி என்ன நடந்துச்சுனே தெரில, அழுகதே வந்துச்சு. அப்போ ரொம்ப சந்தோஷமான களம் அது.
பண்பாடு பாரம்பரியத்தை காக்க பகலிரவாய் பாடுபட்டு கொண்டிருக்கும் எங்களது veeratamilachi, எங்களது அன்பு தங்கை லா மண்வாசனை lavanya அவர்களுக்கு எங்களது அழகுவேல் குடும்பத்தின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
ஐயோ ரொம்ப நன்றி. நான் என் என்னமோ பேச போறீங்கன்னு கவனிச்சிட்டு இருந்தேன்.
ஏன்னு நம்ம அழகுவேலை பற்றி இதுக்கு முன்னால் எல்லாருமே சொல்லியிருப்பாங்க. வீட்டில் வந்து மொத பிள்ளை மாதிரி அவர், தலைப்பிள்ளை அவர் தான். அதுக்கப்புறம் தான் மற்ற பிள்ளையெல்லாம். நிலாவுக்கும் மற்ற பிள்ளைகளுக்கும் வந்துட்டு சொந்த அவர் தான் தலைமகன். என் மாப்பிள்ளைக்காக இருந்தாலும் சரி, தங்கச்சிக்காக இருந்தாலும் சரி, அவர் தான் தலைமகனாக அந்த வீட்டில் இருக்கவர். அவருக்கு அடுத்ததே மற்ற எல்லார் மேலேயுமே எல்லாருக்கும் பாசம். பாசத்தில் வந்து அவரை மிஞ்சுறதுக்கு யாரும் இல்லை. அந்தளவுக்கு ஒரு வீட்டில் வந்துட்டு வாயால் சொல்லக்கூடாது, மாடுன்னு சொல்ல முடியாத விட மனுஷனை மிஞ்சின உறவு அவருக்கு தான் உண்டு. ஆமாம், அவருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை என்றைக்குமே வச்சுக்கிட்டு இருக்கார். அவருக்கு வந்து எங்கே போனோம்னாலும் அழகுவேல் வரப்போகிறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம் காத்துக்கிட்டே இருக்கும். அந்த களம் வந்து எங்களுக்கு வெற்றியாக இருந்தாலும் தோல்வியாக இருந்தாலும் அவரை காண வர்ற ரசிகர்களை பார்க்குறப்ப எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும்.
ம்.
ஆமாம்,
ஆனா யார் வேணாலும் பிடிக்கலாம். ஆனா ரொம்ப பாசக்காரரா இருக்காரு.
கண்டிப்பான முறையில் களத்தில் மட்டும்தான் கோபத்தை வெளிப்படுத்தியேன். களத்தில் முடிஞ்ச அடுத்த நிமிஷம் வந்துட்டு அவர் வந்துட்டு ஒரு சவலப்பிள்ளைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப சாதுவாக மாறிடுவார். கயிறை போட்டு பிடிச்சிட்டோம் அப்படின்னா அதை பற்றி யாருமே பயப்பட தேவையில்லை. யார் வேணாலும் பிடிச்சி நடந்து போய்கிட்டு இருக்கலாம். யார் பழகுனவங்க பழகாதன்றதெல்லாம் முகம் பார்த்து இது பண்ண மாட்டார். அந்த மாதிரி ஒரு பாசமான தம்பி தான் அவர்.
ம்.
ஆமாம், பாப்பாவை பற்றி நீங்கள் சொல்லவே தேவையில்லை.
பாப்பா
அவன் வந்துட்டு எப்போவுமே வந்துட்டு அவனுக்கு வந்து தூக்கத்தில் எழுப்பி கேட்டியன்னா கூட அண்ணனு தான் சொல்லுவாள். அந்தளவுக்கு அவன் மேலே உசுரா உசுராக இருப்பார்.
சொரிஞ்சு கொடுத்தா டக்குனு சொரிஞ்சு குடுக்கவே சொல்றாரு, இல்லைன்னா பாய வராரு.
ஆமாம், அது வந்து பாய வர்றதில்லை, மேற்கொண்டு மேற்கொண்டு நீங்கள் சொரிஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து அவர் இது பண்ணிக்கிட்டே இருப்பார்.
சொரிஞ்சு கொடு.
அவருக்கு வந்து நம்மளை சொரிஞ்சு கொடுத்தாங்கன்னா அது ஒரு சுகமாக இருக்குன்றனால அந்த இதில் இருப்பார். ஆமாம், இற தண்ணி இல்லை, மாடுகளை வந்துட்டு மாடுகளாக நினச்சி வளர்க்குறதில்ல, பெத்த பிள்ளையாக நினச்சி கடுமையாக அதுக்காக உழைச்சி அதில் கண்ணு கருத்துமாக பார்த்து வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ.
அவங்களோட கஷ்டம் வச்சவங்க மாடு வளர்க்குறவங்களுக்கு தெரியும். அதே மாதிரி புடியாரர்களுக்கு எங்களோட வேண்டுகோள் என்னென்னா, இந்த களம் இல்லைன்னா அடுத்த களம். ஆனால் அதை வந்து மனசில் நினைக்கிறாங்களே இல்லை. அதை வந்துட்டு எங்கள் அழகுவேல் குடும்பத்தின் சார்பாக வந்து உங்களை கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறோம். இந்த களம் இல்லைன்னா அடுத்த களம் உங்களுக்கு வெற்றி அமையும். சில காரியங்கள் வந்துட்டு தவறான முடிவுகளால் வந்து தவறான இதுகளில் போயிடுது. அது வந்து உங்களுக்கு மட்டும் பாதிப்பில்லை, எல்லா உலகத்தில் இருக்க அத்தனை பெற்றவங்களுக்கும் அதை பார்க்குற அத்தனை பேருக்கும் ஒரு பெரிய பாதிப்பு ஏற்படுது. அந்த தவறுகளை மட்டும் தவறு செய்யாதிய நிதானமாக எல்லாரும் செயல்படணும்னு கேட்டுக்கிறோம்.